அவங்க மொபைல் சார்ஜ் போட்டு இருக்காங்க. சைலண்ட்டாக இருப்பது நல்லது. என்ன சைலண்ட்டாக இருப்பது நல்லது? தொலைஞ்சி. என்னை கொல்லாதே, தள்ளி செல்லாதே. தொலைஞ்சி இவ்வளோ நேரம் நான் சைலண்டில் போட்டுட்டு நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். எங்கே என் ஃப்ரெண்டை காணோம் அப்படிங்கிறாங்க. அவங்க சைலண்ட் வாட்ச் பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன ஒர்க்கு வந்துடுச்சு அவங்களுக்கு. எப்போ ஊருக்கு போகிறீங்க சிந்துமா? நான் வந்து டுவெண்ட்டி தேர்ட் டுவெண்ட்டி தேர்டு கிளம்புறேன்.
பேசு.
கொஞ்சம் ஒர்க்கு வந்துடுச்சு அப்படிங்கிற. ஆமாம் சொன்னேன், நீங்கள் ஸ்கூலில் போய் பாப்பா அழைச்சிட்டு வந்திருப்பீங்கன்ட்டு. அருண் ப்ரோ வேலைக்கு போயிட்டீங்களா? ஆமாம் வேலைக்கு போயிட்டாங்க. Twenty two twenty twenty three twenty three night கிளம்புறேன். டுவெண்ட்டி ஃபோர் அங்கே இருப்பேன். அட லூஸு சிஸ்டர், அட தொலைஞ்சி லூஸு சிஸ்டர். சரி சரி, பப்ளிக் பிளேஸ்லலாம் இப்படின்னா பேசக்கூடாது, சிரிக்காதீங்க. Okay okay. என்ன சமைச்சிங்க இன்னைக்கு? என்ன சாப்பாடு சிந்துமா? சரி. ஐயோ எழுபத்தி ரெண்டு பேர் பார்க்குறீங்க. அட கடவுளே, என்ன சவுண்டை காணும்னு நினச்சேன். ஆமாம்.
அம்மடி. சாம்பார் ரசம் சூப்பர்மா. அருண் ப்ரோ வாங்க, என்னை காப்பாத்துங்க. தொலைஞ்சு நான் என்னத்தை சொன்னேன் உங்களை காப்பாத்துறதுக்கு? என்ன பண்ற ரேஷ்மா? இந்த நாற்பத்தி மூணு பேரும் லைக் பண்ணால் மட்டும்தான் நான் பாடுவேனா, இல்லைன்னா நான் பாட மாட்டேனா. இதுதான் நல்ல சாக்குன்னு சொல்லிடுவாங்க அவளை. எங்கே அம்முமா போயிட்டாங்களா? வருவாங்க. அம்முமா வாமா, வாமா மின்னல். அம்மா சிந்தி கேட்குறாங்க, ஓடி வா சீக்கிரம். எங்கள் ஆளை பாருங்க, எங்கள் ஆள் இங்கே ஓடி வந்துட்டாங்க. ஓய் என்ன ருக்கு, வாமா மின்னல், இந்த வந்துட்டாங்கல்ல. ஓய்.